ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். குமரேசன், அங்கு அதிகாலையில் நடந்த கொலை சம்பவத்தினுடைய பின்னணி என்ன? தற்போது விடுதலை சிறுத்தைகள் எத்தனை பேர் அங்கு போராட்ட களத்தில் இருக்கிறார்கள்? அவர்களுடைய கோரிக்கைகள், முழக்கங்கள் என்னவாக இருக்கிறது?
கண்டிப்பாக கனகரா, தற்போது மேலூர் பஜாரில் அதிகாலையில் பட்டியலின இளைஞர்களை அடித்து கொலை செய்வதாக உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியினர் மற்றும் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த நபர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த நெல்லிக்கோயில்பட்டியைச் சேர்ந்த பட்டியல் சமூக இளைஞர் மணிமாறன் என்பவர் மேலூர் பத்திராவி சாலையின் முன்பாக அதிகாலை ஐந்து மணி அளவில் மர்ம நபர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து கொலை செய்யப்பட்ட மணிமாறன் முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு எதுவும் காரணம் இருக்கிறதா என்ற கோணத்தில் தற்போது போலீஸ் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் மற்றும் கொலை செய்யப்பட்ட மணிமாறன் குடும்பத்தினர் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். கனகரா, மேலும் இதன் போக்குவரத்து முற்றிலுமாக அரை மணி நேரத்துக்கு மேலாக பாதிக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக மதுரையிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய போக்குவரத்துகள் மற்றும் கும்பகோணம் தஞ்சாவூர் செல்லக்கூடிய சாலைகள் வழிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகின்றது கனகதரா. மேலும் இதை தொடர்ந்து மதுரையிலிருந்து செல்லக்கூடிய வழியை மறித்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கோரமானது கொலை செய்தவர்களுக்கு உடனடியாக கைது செய்ய வேண்டும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அரசு உதவித்துறை நிதி வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் டி எஸ் பி சிவகுமார் தலைமையிலான ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பணி அமர்த்தப்பட்டு தற்போது போக்குவரத்து சரி செய்யும் சரி செய்யும் வேலையை செய்து வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ரவுடிகளை.